இயற்கையை ஏற்றுக்கொண்ட ஆட்சி திமுக ஆட்சிதான். வானம் மும்மாரி பொழிகிறது. கீழ்கொடுங்காலூரில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் MP எம்.எஸ். தரணிவேந்தன் பேச்சு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த கீழ்கொடுங்காலூரில் கோவலை, கீழ்நர்மா, கோவில்குப்பம் உள்ளிட்ட கிராமங்களில் உள்ளடக்கிய உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் தலைமையில் நடைபெற்றது. பிடிஓ பிரபாகரன், தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குனர் பாலவித்யா, திமுக ஒன்றிய செயலாளர்கள் ஆரியத்தூர் பெருமாள், KRP Palani, விவசாய அணி மருதாடு சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார வளர்ச்சி அலுவலர் வெங்கடேசன் அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார், ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் ஆகியோர் முகாமிலே தீர்வு காணப்பட்ட சில மனுக்களின் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் மாவட்ட திமுக விளையாட்டணி துணை அமைப்பாளர்கள் மதன்குமார், கிஷோன்குமார், நிர்வாகிகள் மருதாடு ரமேஷ், முத்து, தயாளன், ஏழுமலை, இளைஞரணி விக்டர் ராஜா உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உழவன் ஒழுக கணக்கு பார்த்தா உழவனுக்கு மிஞ்சாது சொல்ற விவசாயி தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாருங்க விவசாயத்துல, அதுவும் நம்ம ஆளுங்க இந்த எதிர்கட்சிக்காரன் சொல்லுவான் பாரு, இந்த கருணாநிதி ஆட்சி வந்தா காஞ்சிருந்தா மழையே பெய்யாதுன்னு சொல்ற காலங்கள்லாம் உண்டு. இன்னைக்கு கலைஞர் ஆட்சியும் அவர்கள் மகள் முதல்வராக இருக்கின்ற மு.க. ஸ்டாலின் ஆட்சி வந்தவர் தான் மாசம் மும்மாரி பெய்கிற மழை நீங்க பார்க்கணும். இயற்கையே ஒத்துக்குச்சு. எங்க ஆட்சிக்கு எம்எல்ஏ சொன்னார் இல்லையா, மக்கள் எல்லாம் ஏத்துக்கினாங்க, ஜனங்கள்லாம் ஏத்துக்கணும்னு. மக்கள்லாம் ஏத்துக்கினாலும் ஜனங்கள்லாம் இயற்கை ஏத்துக்கிச்சு எங்க ஆட்சியை. மாசம் ஒன்னா மும்மா மழை. இன்னைக்கு தோட்டக்கலை அம்மா வந்திருக்காங்க இல்லையா, இப்ப கத்திரிக்காய் வேற காய்கறி வேற ஊரு ஊரா சுத்துறாங்க. ஒரு நாள் வேற எடுத்து வந்திருப்பாங்க. அது எந்த விதை எல்லாருக்கும் கொடுத்துட்டு, நேற்று கூட எங்க வீட்டுல வந்து அந்த தோட்டத்துல வந்து இந்த அம்மாவுடைய பெரிய ஆபீசர், டிஸ்ட்ரிக்ட் ஆபீசர் வந்து தோட்டம்லாம் பயிர் வச்சு எப்படி வச்சிருக்கீங்க, காய்கறி நட்டுக்கிறீங்களா, நான் கொடுத்த விதையெல்லாம் நல்லா முளைச்சிக்குதா? நான் சொன்னேன் அந்த அம்மா கிட்ட, நீ கொடுத்த விதையில தான்மா நான் டெய்லி கீரை சாப்பிட்றேன், கத்திரிக்காய் சாப்பிட்றேன், வெண்டைக்காய் சாப்பிட்றேன்னு சொல்லி அனுப்பிச்சேன் அந்த அம்மா கிட்ட. ஏன்னா இது ஒரு பாருங்க, இந்த திட்டம் பாருங்க, காய்கறி தோட்டத்துல இருந்து இந்த திட்டம் ஒரு காய்கறி கொடுத்துட்டு அந்த விவசாயி பண்றாங்களா? ஏதோ நான் எம்பி வந்து பாக்குறேன், எல்லா விவசாயியுமே பாக்குறாங்க. ஆக வீட்டுல போற காய்கறியில இருந்து நெல்லுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா நீங்க 80 ரூபாய் 800 700 ரூபாய் வித்த காலங்கள்லாம் உண்டு. வித்த குண்டு நெல் வித்த காலம் இல்லை இல்லையா? நீ எவ்வளவு நெல் 1800 ரூபாய் உங்க ஊர்ல டிஎன்பிசி குடோன் எடுத்தாந்து இங்க பாத்தீங்கன்னா கீழ்கோடு, இரும்பேடு, பெரிய பெரிய ஒரு கோவலை இதெல்லாம் இங்க எடுத்தாந்து நீங்க நெல் போடலாம். கம்பெனியில போய் போட்டுட்டு ஒரு காலத்துல பார்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க. 700 ரூபாய் 800 ரூபாய் 10 வருஷம் முன்ன ஆட்சி சொல்ல போட்டீங்க. இன்னைக்கு எவ்வளோ? ஒரு பொன்னி நெல் 2000 சில்லற ரூபாய், குண்டு நெல் 1700 ரூபாய். குண்டு நெல்லும் பொன்னி நெல்லும் ஏத்தி நம்ம அரிசி நாங்கள் ஏத்திட்டோமா? இந்த இலவச அரிசி 20 ரூபாய், 20 கிலோ ஃப்ரீ. இது எந்த ஊர்ல நடக்குது? எங்கன்னா இலவச அரிசி கொடுக்குறான்னு கேளுங்க. இல்ல இப்ப பெண்களை எங்கன்னா பஸ்ல இலவசமா கூட்டு போறான்னு கேளுங்க. அதுவும் இந்த இப்ப சொன்னாங்க ஸ்டேஜ் யார் சொல்லவே, இங்க இருக்கிற ஏழுமலை சொன்னாரு, அந்த தலைவர் சொன்னாரு, இங்க இருக்கிற பழைய ஓடியார் சொன்னாங்க. இந்த 4 ஊர்லயும் என்னென்ன ஒரு கீழ்ப்பாக்கம், சாத்தனூர், கீழர்மா, கோவலம், இந்த 4 ஊர்லயும் பாத்தீங்கன்னா ஒரு 10 பேர் 12 பேருக்கு தான் மகளிர் உரிமை வரல, மீதி எல்லாருக்கும் வருதுன்னு சொன்னாங்களே. அது எவ்வளவு சந்தோஷமான விஷயம். மகராஜா கலைஞருடைய மகன் ஆட்சியில தான் யார் வீட்லயுமே கம்மல் கொடு மூக்குத்தி கொடுன்னு கேட்காத ஆட்சி, சுயமா சம்பாதிக்கிற ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடக்கிறது என்றால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, கலைஞருடைய ஆட்சி தானே.